அனுராதபுரம் சிறைச்சாலைக்குள்ள இருந்த அத்துல திலகரத்ன என்று சொல்லி ஒரு ஆளை பிடிச்சு சொல்லாம கொள்ளாம ரகசியமா வெளியில விட்டுட்டோம். ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பை பயன்படுத்தி அதை தவறாக பயன்படுத்தி வெளியில விட்டா பிறகு இப்ப நாடே வந்து கதி கலங்கி போயிருக்குது. எல்லா இடம் வந்து ஒரு அதிர்ச்சியாவே இருக்குது. தீவிர தேடுதல் வேட்டைகள், எல்லாரையும் சந்தேகப்படுறது, இவியல் பிள விட்டுருக்கணுமா அவியல் பிள விட்டுருக்கணுமான்னு சொல்லி இப்போ ஒரு பரபரப்பா போய்கிட்டு தானே. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய அவர் தானே நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிறைச்சாலைகளுக்கும் அவர் தானே பொறுப்பு, அவருடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. அவர் வந்து கைது செய்யப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டவர், கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில். அப்போ அவருக்கு வந்து பிணையில் எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யப்பட்டது. நீதிபதி வந்து அந்த பிணை மனுவை வந்து விசாரிக்கவே இல்லை, அதை கையிலேயே தூக்கல, உடனே நிராகரித்து போட்டார். ஏன்னு சொன்னால் இவரை வந்து தடுத்து வச்சு விசாரிக்க சொல்லி இப்போ நாளைக்கு வரைக்கும் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கார். அப்படியான ஒரு சம்பவம் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கக்குள்ள இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த ஒரு ஆள் மட்டும் விடுவிக்கப்படலையாம், அதாவது அத்துல திலகரத்ன மட்டும் விடுவிக்கப்படலையாம், இருபத்தஞ்சு பேர் விடுவிக்கப்பட்டிருக்கணுமாம். இந்த மாதிரி சட்டவிரோதமான முறையில ஜனாதிபதியினுடைய அந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி தவறான முறையில. அதை எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் கால பகுதியில் ஒரு பொது மன்னிப்பு கொடுக்கறது தானே, அந்த பொது மன்னிப்பு காலத்துல இருபத்தஞ்சு பேர் வெளியில போயிருக்கணும். இந்த மாதிரி எந்த சிறைச்சாலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு சிறைச்சாலை ரெண்டு சிறைச்சாலை இல்லை, நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைச்சாலைகள்ல இருந்து இருபத்தஞ்சு பேரை பிடிச்சி ரகசியமா வெளியில விட்டுருக்கணும். அது சம்பந்தமாக இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து முறைப்பாடுகள் கிடைச்சு குற்றப்புலனாய்வு பிரிவு சிஐடியினர் வந்து இப்ப தீவிரமாக விசாரிச்சு கொண்டிருக்கணும். இன்னும் எத்தனை பேர் கைது செய்யப்பட போயினோம், எத்தனை சிறைச்சாலை அதிகாரிகள் சிறைக்குள்ள தூக்கி போடப்பட போயினோம், அதாவது கம்பிகளுக்கு வெளியில இருந்தவை கம்பிகளுக்கு பின்னால போக போயினோம், இந்த மாதிரி நிறைய கைதுகள் வந்து அடுத்தடுத்து நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில வந்து ஏன் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்குது, எப்படி துணிச்சலாக இந்த மாதிரியான வேலைகளை செய்யணும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை எல்லாருக்குமே தெரியும், நாட்டில் வந்து ஒரு நிர்வாகம் மாறும்போது நாட்டை விடுங்கோ, ஒரு சாதாரண ஒரு அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்றீங்க, நீங்கள் வேலை செய்கிற ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு மேனேஜர் வேலை செய்ய விலகி போய்க்குள்ள அடுத்த மேனேஜர் வரும்போதே அங்கே ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு தடுமாற்றம் ஒன்று இருக்கும். புது மேனேஜர் வந்து எங்கே எது கிடக்குது, ஃபைல் எல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி ஆராய்ஞ்சு அவர் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிழமை ஆகும் வைங்களேன். அந்த ஒரு கிழமையை பயன்படுத்தி அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இந்த பழைய ஃபைல்களை கொண்டு எங்கேயாவது ஒழிக்கிறது அல்லது ஏற்கனவே அந்த பிழைகளை வந்து சரி செய்கிறது, மூடி மறைக்கிறது, இந்த மாதிரியான பச்சை வேலைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்து முடிச்சிருவினம் ஓம் தானே. அப்போ புதுசாக வந்த மேனேஜருக்கு வந்து எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்ளப்படும், ஒரு புதுசாக ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லப்படும். அவர் அதை நம்புறதும் நம்பாததும் அவற்றை பிரச்சனை. அதே மாதிரி தான் நாட்டில் வந்து எழுபத்தாறு வருஷமாக நாட்டில் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டதுண்டோ மாற்றம் ஏற்பட்டதுண்டோ நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் ரெண்டு அரசாங்கங்கள் மாறி மாறி வரும், ரெண்டுமே லஞ்ச ஊழல் தான். இவையல் செய்கிறதை விட அவையல் கொஞ்சம் கூட செய்கிறது, இப்போ இந்த அவையன்ற ரெக்கார்ட்டை வந்து இவையை உடைக்கிறது, இப்படி மாற்றி மாற்றி ஊழல் செய்கிறது. அங்கே அரச நிர்வாகங்கள்ல இருந்து போலீஸ்ல இருந்து எல்லா இடமும் வந்து லஞ்ச ஊழல் கொடி கட்டி பறந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து வித்தியாசமான ஒரு கவர்மெண்ட் வந்த பிறகு வந்து என்ன சொல்லினோம், நாட்டில் வந்து லஞ்ச ஊழலை ஒழிக்கணும், பொதுமக்களுடைய பணத்தை வந்து வீணாக்க கூடாது, அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் வந்து லஞ்ச ஊழல் வாங்காமல் நேர்மையாக செயல்படணும், அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து சரியான முறையில் செயல்படணும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும். அது வந்து இவைகளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை. ஏன்னு சொன்னால் கடந்த பல வருடங்களாக வந்து அவையில் ஒரு போக்கில் போய் கொண்டு வந்தவே, லஞ்சம் ஊழல் முறைகேடுகள் என்று சொல்லி அவைய பாட்டுக்கு ஒரு பக்கத்தில் சிவனே என்று போய் கொண்டு வந்தவே. இப்போ அவையில இழுத்து பிடிச்சி நேர்மையாக இரு நேர்மையாக இரு என்று சொன்னால் என்ன இருக்கிறது? ஓம் தானே. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து லஞ்ச ஊழல் வந்து மலிஞ்சு போயிருந்தது. நாங்கள் நிறைய செய்திகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ரோட்ல கடமை செய்கிற டிராஃபிக் போலீஸ் இருக்கு தானே, அவையிலே வந்து நிறைய வாகனங்களை மறைச்சு மறைச்சு லஞ்ச ஊழல் வாங்குறதும் காசுகளை வாங்கி கொண்டு சட்டவிரோதமான வாகனங்களை விடுறதும் என்று சொல்லி அவைன்ற ஒரு நாள் வருமானமே எக்கச்சக்கமான காசாம். அதாவது அவைக்கு வந்து மாச சம்பளம் ஒன்று இருக்குன்னு தானே, அந்த மாச சம்பளத்தை வந்து ஒரு நாலஞ்சு நாள் வாங்குற இந்த லஞ்ச ஊழலே வந்து அவையில் எடுத்துருவினம் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடபகுதியில் ஆக மோசமாம். ஏன்னு சொன்னால் அவைக்கு தெரியும் தமிழ் மக்கள்கிட்ட வந்து நிறைய காசு இருக்கு, வெளிநாட்டு தொடர்புகள் இருக்குது, எவ்வளோ காசு கட்டாலும் தெரிவினம் என்று சொல்லி. அதாவது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து மதவாச்சி இருக்குத்தானே, மதவாச்சிக்கு இங்கால கொழும்பு பக்கம் அங்கே கேட்குற லஞ்சம் வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படித்தானே இருக்குமாம். ஏன்னு சொன்னால் அங்கால வந்து கஷ்டப்பட்ட மக்கள் என்று சொல்லி. இதுவே மதவாச்சிக்கு அங்கால போனார் என்று சொன்னால் கேட்கறது முழுக்க அஞ்சூறு ரூபா ஆயிரம் ரூபா அப்படித்தான லஞ்சம் தானே கேட்பினமாம். ஏன்னு சொன்னால் அவைக்கு நல்லபடியாக தெரியும் தமிழாக்கள்கிட்ட நிறைய காசு இருக்குன்னு சொல்லி. அதோட எங்களில் கொஞ்சம் பேர் இருக்கணும் காசுகளை அள்ளி அள்ளி விசுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைக்கும் போலீஸுக்கும் ஆமிக்கும் என்று சொல்லி காசுகளை அள்ளி விசுக்கி அதில் அவைக்கு ஒரு பெருமை வர ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் சில பேர். எனவே அவையில் விடுற பிழைகள் காரணமாகவும் அவையில் கொடுத்து பழக்கினதன் காரணமாகவும் இந்த மாதிரி லஞ்ச ஊழல்ல ஊறி திளைச்சதுதான் இந்த போலீஸ் திணைக்களமும் சிறைச்சாலைகள் திணைக்களமும் அதே மாதிரி தான். அப்ப இப்படி காசு வாங்கி வாங்கி பழக்கப்பட்டு நல்லா பொக்கெட் நிரப்பின ஆட்களுக்கு வந்து திடீரென்று ஒரு அரசாங்கம் வந்து லஞ்சம் வாங்காதே என்று சொன்னா எப்படி இருக்கும்? அவைகளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவையின் வருமானம் அடிப்படைக்குள்ள வந்து அவைகளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை. அதனால அதை பொறுக்கேலாம வந்து அங்கங்க பிள்ளைகளை விட்டு கொண்டிருக்கணும். இப்போ யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு நூற்றம்பது ஸ்டாஃப் நூற்றம்பது ஊழியர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வந்து நீங்கள் ஒரு மேனேஜரா போய் பாருங்க. புதிய மேனேஜரா போய் இனிமேலும் நாங்கள் இந்த கம்பெனியை வந்து இப்படி மாற்ற போறோம், புது புது சட்டங்களை கொண்டு வர போறோம்னு சொல்லி உங்களோட பிளானை வந்து அந்த நூற்றம்பது பேருக்கும் ஒரு கூட்டம் வச்சு சொல்லி பாருங்க. அந்த நூற்றம்பது பேர்ல நூற்றி இருபத்தஞ்சு பேர் வந்து ஓம் நீங்க சொல்றதை நாங்கள் செய்கிறோம், புது நிர்வாகத்துக்கு கட்டுப்படுறோம் என்று சொல்லி ஓம் என்று தலையாட்டுவினோம். மிச்சம் இருபத்தஞ்சு பேரும் இருந்தோண்டு சும்மா புறுவுறுத்து கொண்டு திரிவினம், நாண்டு கொண்டு திரிவினம். இவர் என்ன புதுசாக வந்து என்னோட புது ரூல்ஸ் போடுறார், நாங்கள் எவ்வளோ காலம் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், பழைய மேனேஜர் அந்த மாதிரி அந்த மாதிரி தங்கம் என்ன கடவுள் என்ன ஒன்னிப்பினம் இருந்தோண்டு பழைய மேனேஜர் பழைய மேனேஜர் இருக்கக்குள்ள அவரை வந்து திட்டி கொண்டிருப்பினம். பிறகு பழைய மேனேஜர் போனா பிறகு அவரை வந்து புகழ்ந்து கொண்டிருப்பினம், அவர் இருக்க அந்த மாதிரி என்று சொல்லி இந்த இருபத்தஞ்சு பேரும் இந்த புது மேனேஜருக்கு வந்து ஒத்துழைக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் செல்லும். எனவே சாதாரணமாக ஒரு ஆஃபீஸிலேயே இந்த எல்லாமே என்று சொன்னால் நாட்டை யோசிச்சு பாருங்க. புது நிர்வாகம் வந்தோடனே எல்லாரும் சொல்வழி கேட்க மாட்டோம் தானே, அப்படி நடக்கிற பிள்ளைகள்லாம் இந்த பிள்ளைகள். எனவே கிறிஸ்மஸ் டைம்ல வந்து இருபத்தஞ்சு பேரை பிடிச்சி வெளியில விட்டுருக்கணும். இப்போ வந்து குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்குது. இதுக்கிடையில வந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொன்ன ஒரு கருத்தை வந்து நான் இதில் ஞாபகப்படுத்துறது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னவர் சொன்ன ஒரு கூட்டத்தில் வந்து எண்பத்தி நாலாயிரம் போலீசார்ல வந்து எண்பதாயிரம் போலீசார் ஓகே, மிச்சம் நாலாயிரம் பேர் தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, அவையிலும் போக போக சரியாயிரும் என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தவர். அது மறக்க முடியாத உண்மை, எல்லாரும் ஒத்துழைக்கணும் என்று சொல்ல முடியாது. அதுக்கிடையில இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கு என்று சொன்னா, இப்ப எங்களுக்கு வெளியில தெரியுது என்ன, சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டு நாளைக்கு வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு பொறுப்பாக இருந்த அந்த அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டு அவரும் நாளைக்கு பதினோராம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். இது வெளியில எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா வெளியில தெரியாமல் நூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காம். அவர்களை வேலையார நிப்பாட்டினது, அல்லது அவர்களுக்கு தண்டனை, அல்லது அவர்களுக்கு வந்து தற்காலிக இடமாற்றம், இந்த மாதிரி பல்வேறு நடவடிக்கைகள் வந்து வெளியில தெரியாமல் நூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மேல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. இதை வந்து பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களோட தொடர்பில் இருந்தவர்களாம். அதோட வந்து லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளும் அவர்கள் மேலே இருக்காம். எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் எடுக்கும், எல்லாம் கூட்டி துடைச்சு மொப்படிச்சு எல்லாம் கிளீன் பண்ணி குளோரின் எல்லாம் போட்டு மஞ்சள் எல்லாம் தெளிச்சு எல்லாம் ஒரு நிலைமைக்கு வாரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கிடையில வந்து இன்னும் நிறைய கைதுகளும் நிறைய சிறை அடைப்புகளும் நடக்கும்ன்றதுல வந்து ஐயமே இல்லை. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து போலீஸ் திணைக்களத்துல வந்து ஆட்களுக்கு சரியான பற்றாக்குறையாம், போலீஸுக்கு வந்து சரியான தட்டுப்பாடாம். புதுசா வந்து ஆட்கள் போலீஸ் சேவையில இணைஞ்சு கொள்றது வந்து குறைவா இருக்காம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூட பல்வேறு சந்தர்ப்பங்களில் மிக குறிப்பாக யாழ்ப்பாணத்திலேயும் கிளிநொச்சியிலையும் வவுனியாலையும் அவர் உரையாற்றும் போது தேர்தல் காலத்துல அவர் திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழ் இளைஞர்களை வந்து போலீஸ் சேவையில் இணைந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நாங்கள் நல்ல சம்பளம் தருவோம், எனவே போலீஸ் சேவையில் இணைந்து கொள்ளுங்கள், தமிழர் பகுதிகளில் வந்து தமிழ் பேசும் போலீஸ் கடமையில் இருக்கிறதான் சரியாக இருக்க முடியும், எனவே போலீஸ் சேவையில் வந்து இணைஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லி அது எந்த அளவுக்கு வெற்றி அளிச்சதுன்னு சொல்லி தெரியாது. என்னென்னு சொன்னா எங்களுடைய இளைஞர்கள் வந்து போலீஸில் இணைகிறதுல வந்து எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கணும்னு சொல்லி உண்மையாக தெரியல. ஏன்னு சொன்னால் எல்லா இளைஞர்களுடைய கனவும் வந்து பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு வரதா தான் இருக்குது. எனவே அப்படி இருக்கும்போது எதிர்பார்த்த அளவுக்கு போலீஸ் சேவையில வந்து ஆட்கள் இணைஞ்சு கொள்ளையிலன்றதுக்காக கடுமையான தட்டுப்பாடு இருக்காம். இப்ப வேலை செய்யற போலீசார் வந்து சில சந்தர்ப்பங்களை வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு தாண்டி வேலை செய்யணுமாம், ஓவர் டைம் எக்ஸ்ட்ரா வேலை செய்ய வேண்டியிருக்குது, ஓவர் லோடை வந்து சுமக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி போலீஸ் மா அதிபர் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தில் இருந்து போனாக்கள் இருக்கணும் தானே, அதாவது தப்பி ஓடினாக்கள் இல்லை, அந்த முறைப்படி முறையாக விலகி போனாக்கள் இருக்கணும் தானே, அப்படி போனாக்களை வந்து பத்தாயிரம் இராணுவத்தை வந்து திருப்பி போலீஸ்ல சேர்த்துக்கொள்ள போயினுமாம். அந்த விலகி போன ஆட்களை வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு குறைவா இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவத்தை வந்து அதுல பத்தாயிரம் பேரை வந்து திரும்பவும் போலீஸ் சேவையில இணைச்சு கொள்ள போயினுமாம் என்று சொல்லி இப்போ ஒரு தகவல் வந்திருக்குது. அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக. ஏனென்று சொன்னால் இராணுவ பயிற்சி பெற்ற இராணுவத்தினர் வந்து சும்மா வெளியில இருந்து தேவையில்லாம இந்த பாதாள உலக குழுக்களோட சேர்ந்து அவங்களுக்கு கூலிக்கு மாரடிச்சு கூலி கொலகாரா மாறி திருப்பி கைது செய்யப்பட்டு போய் ஜெயிலுக்கு இருக்கிற பார்க்க போலீஸ்ல சேர்ந்து நாட்டுக்காவது சேவை செய்யலாம் தானே. எனவே அந்த ஒரு திட்டத்தை வந்து அடிப்படையாக வச்சுக்கொண்டு இப்ப பத்தாயிரம் முன்னாள் இராணுவத்தினர் வந்து போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட இருப்பதாக பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே நாங்கள் இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய கைதுகளும் சிறை அடைப்புகளும் நீதிமன்றத்தினுடைய அதிரடி நடவடிக்கைகளும் என்று சொல்லி தரமான சிறப்பான சம்பவங்கள் இனித்தான் நடக்க இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.